சென்னை எங்களை ஏமாத்திருச்சு, நான் இதை நினச்சி கூட பார்க்கல, இதுதான் தோல்விக்கு காரணம்னு தோல்விக்கு பிறகு Sanju Samsung வேதனையோட பேசியிருக்காரு. தோல்விக்கு பிறகு Sanju Samsung என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்கார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச SRH vs RR இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான குவாலிஃபயர் 2 மேட்ச்சில் முதல்ல பேட்டிங் ஆடிய SRH அணி 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட்டில் பிறகு 175 ரன் அடித்தாங்க. பின்னர் களமிறங்கிய RR அணி 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட்டில் பிறகு 139 ரன் அடித்ததுனால SRHனுடைய ஸ்பின் பவுலிங் அட்டாக் வேற லெவலில் இருந்ததுனால 36 ரன் வித்தியாசத்தில் SRH அணி வெற்றி பெற்றாங்க. ஸோ குவாலிஃபயர் ரன்ல SRH கிட்ட ஜெயிக்க வேண்டிய ஒரு டார்கெட்டை ஸ்பின் பவுலர்களை அடிக்க போகிறேன்னு சொல்லி சஞ்சு, ரியான் பராக் போன்ற முக்கிய வீரர்கள் அடுத்தடுத்து விட்டதுனால SRH அணி வீழ்த்த முடியாமல் RR வெளியேறி இருக்காங்க. இந்த தோல்விக்கு பிறகு பேசிய Sanju Samsung, இந்த போட்டியில் எங்கள் தோல்விக்கு காரணம் இந்த பிச்சு தாங்க. பீச் வந்து முதல் பாதியில் வந்து ஸ்பின்னே ஆகலை. பீச் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாதியில் வந்து ஸ்பின்னர்ஸுக்கு சாதகமாக இல்லை. அதனால எங்கள் ஸ்பின் பவுலர்கள் ஒழுங்காக பந்து வீசலை. ஆனால் இரண்டாவது பாதியில் பால் நல்லா திரும்பினுச்சு. அதை யூஸ் பண்ண SRH பவுலர்கள் எங்களை வீழ்த்திட்டாங்க. நாங்கள் இந்த டேர்னிங் ட்ராக்ல ஸ்வீப் ஷாட் ஆடி மேட்சை மாற்றிருக்கணும். ஆனால் நாங்கள் அதை ஆட தவறிட்டோம். இந்த தொடரை பொறுத்தளவில் எங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு தொடராக பார்க்குறோம். இந்த மேட்ச்சில் நாங்கள் தோற்றாலும் இந்த தொடரில் எங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்து இந்த இடத்துல வந்திருக்கோம். எங்கள் அணிக்காகவும் நாட்டுக்காகவும் பல வீரர்களை நாங்கள் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கோம். இரண்டு முக்கிய வீரர்கள் இந்திய அணிக்காக விளையாட போகிறது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ராஜஸ்தான் ராயல் அணிக்கு மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கும் இது சிறப்பான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். இந்த போட்டியை பொறுத்தளவில், இந்த தொடரை பொறுத்தளவில் சந்தீப் சர்மா அவர்களை நினச்சி நாங்கள் பெருமைப்படுறோம். அவர் பும்ராக்கு அடுத்தபடியாக IPL அதிக எக்கானமி வச்சிருக்கார். அவர் மாற்று வீரராக அணிக்குள்ளே வந்து எங்கள் அணி இந்த இடத்துக்கு வர முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கார். ஸோ அவரை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். இந்த மைதானத்தில் நாளைக்கு நடக்க போகிற ஃபைனல் மேட்ச் ஒரு விறுவிறுப்பான ஃபைனல் மேட்சாக இருக்கும். ஏன்னா அறிவார்ந்த SRH வீரர்கள் சிறந்த முறையில் இந்த சீசனில் விளாண்டு ஃபைனலுக்கு போயிருக்காங்க. அதே போல் உத்வேகத்தோட KKR அணியும் இந்த சீசனில் சிறப்பாக விளாண்டு ஃபைனல் போயிருக்காங்க. இதனால் ரெண்டு சிறந்த அணிகளுக்கு இடையே நடக்க போகிற இந்த ஃபைனல் மேட்ச் பொழுதுபோக்கு நிறைந்த சூப்பரான ஃபைனல் போட்டியாக இருக்க போது கண்டிப்பாக அந்த போட்டியை பார்க்க நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன்னு. தோல்விக்கு பிறகு Sanju Samsung ரொம்பவே கோவப்படாமல் பதட்டப்படாமல் சிரிச்சுக்கிட்டே எதிரணிகளுக்கும் வாழ்த்து தெரிவித்து இந்த தொடரில் எங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோன்னு சூப்பராக பேசிட்டு போயிருக்காரு Sanju Samsung. ஸோ சஞ்சு சாம்சனுடைய இந்த ஸ்பீச்சை பற்றியும் RR அணியுடைய இந்த தோல்வியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். எந்த அணி கோப்பையை வெற்றி பெறும் அப்படிங்கிற கருத்தையும் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.